பாலைவன நாட்டில் வரலாறு காணாத கனமழை, துபாய் விமான சேவை பாதிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
துபாயில் வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் சூழலில் ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் நேற்று பதினாறாம் தேதி பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சாலைகளில் நீர் தேங்கி பல இடங்களில் வாகன போக்குவரத்து முடங்கியது. கனமழை மற்றும் வெள்ளம் எதிரொலியாக விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. துபாயில் சர்வதேச பயணிகள் அதிகம் வரக்கூடிய உலகில் பரபரப்புடன் இயங்கக்கூடிய துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் வெள்ள நீர் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்துக்கு வந்த பல விமானங்கள் வேறு பகுதிகளுக்கு திருப்பிவிடப்பட்டன. மாலையில் நூறு விமானங்கள் வரை வந்து சேரக்கூடிய நிலையில் நேற்று பல விமானங்களின் வருகை பாதிக்கப்பட்டது. எண்ணற்ற விமானங்கள் காலதாமதத்துடனும் ரத்து செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து துபாய்க்கான இலங்கை விமான சேவையும் முடக்கப்பட்டுள்ளது. இது விமான பயணிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியது. விமான ஓடுபாதையில் வெள்ளம் புகுந்ததில் விமானங்கள் மற்றும் கார்கள் நீரில் பாதியளவு மூழ்கின. ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளதனால் அமீரகத்தில் உள்ள பள்ளிகள் முழுவதும் மூடப்பட்டன. புயல் வீசக்கூடும் என முன்னறிவிப்பு வெளிவந்துள்ளது. இதனால் அரசு ஊழியர்கள் வீட்டிலிருந்து பணிபுரிவதற்கான ஏற்பாடுகளை அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர். துபாய் மட்டுமன்றி பஹ்ரைன் மற்றும் ஓமானிலும் புயலால் வெள்ளம் ஏற்பட்டது. ஓமான் நாட்டில் கனமழை மற்றும் பெரும் வெள்ளத்திற்கு பதினெட்டு பேர் பலியாகியுள்ளனர். தொடர்ந்து சில நாட்களுக்கு ஓமானின் வடகிழக்கு மற்றும் வடக்கு பகுதியில் மிதம் முதல் கனமழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் பக்கத்துடன் இப்போது இணைந்திருங்கள். ஸ்கை தமிழ், தனித்துவமே நமது அடையாளம்.